அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். நம்ம இப்போ பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, நம்ம எல்லோருக்கும் பண கஷ்டங்கள் இருக்குது. அந்த பஸ் பண கஷ்டங்கள் நீங்கிறதுக்கு நம்ம குருநாதர் சித்தர்கள் ஒரு தீப ஏற்ற முறையை சொல்லியிருக்காங்க. அதில் என்ன பண்ணணும்னா, சரிபாதி நெய் இருக்கணும், சரிபாதி நல்லெண்ணெய் வேணும். இது ரெண்டையும் நம்ம கலந்துக்கணும். சுத்தமான நெய், சுத்தமான நல்லெண்ணெய், இது ரெண்டையும் சரியான விகிதத்தில் கலந்து வச்சுக்கிட்டு அதில் நம்ம மருதாணி இலையை போடணும். மருதாணி இலை நிறையா சேகரித்து அந்த அளவுக்கு தகுந்தாற் போல், இப்போ நம்ம எவ்வளோ எண்ணெய் தேவைப்படுதோ அந்த எண்ணெய்க்கு தகுந்தாற் போல் நம்ம மருதாணி இலைகளை பறித்து, மருதாணி இலை, காய், இதில் பூ எது கிடைச்சாலும் இது எல்லாத்தையும் அப்படியே போட்டு சமூகமும் போடலாம். அது இலை, தழை, பட்டை, காய், வேறு அனைத்தையும் போட்டு கூட நம்ம அந்த எண்ணெயை கொஞ்சம் அப்படியே சூடுபடுத்தி அந்த எண்ணெயை காய்ச்சிக்கணும். காய்ச்சிக்கிட்டு அது பொங்கி வராதுக்கு முன்னாடி அந்த எண்ணெயை நம்ம எடுத்து ஆற வச்சிடணும். அந்த எண்ணெயை எடுத்து ஆற வச்சிடணும். ஆற வச்ச பிறகு அந்த எண்ணெயை ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அது நல்லா ஆறின பிறகு அந்த எண்ணெயை வடிகட்டி அந்த எண்ணெயை எடுத்து நம்ம பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நம்மளுக்கு நாட்டு மருந்து கடைகளில் தாமரை திரி கிடைக்கும். அந்த தாமரை திரியை வாங்கிக்கணும். அதில் வாங்கிட்டு நம்ம ஒரு தீபம் ஏற்றணும். டெய்லியும் காலையில் சாயந்தரம் ஆறு மணிக்கு நம்ம சூரிய உதயத்துக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த தீபம் ஏற்றணும். இல்லை எனக்கு அந்த மாதிரி டைம் இல்லைன்னா நீங்கள் எப்போ வேணாலும் ஏற்றலாம். நீ உங்களுக்கு தேவை இந்த எண்ணெய்கள் நல்லா காய்ச்சி வச்சுக்கணும். சுத்தமான எண்ணெயாக பார்த்து, சுத்தமான நெய்யாக பார்த்துக்கணும். சுத்தமான நல்லெண்ணெயாக பார்த்து வாங்கி கரெக்டாக அதில் மருதாணி இலைகள் தழை அனைத்தையும் போட்டு காய்ச்சிக்கலாம். இல்லை மருதாணி இலை கிடைக்கலனாலும் மருதாணி விதை மட்டும் கிடைச்சாலும் அதை கூட போட்டு நல்லா காய்ச்சிக்கோங்க. உங்களுக்கு மருதாணி செடியோட எந்த பாகங்கள் கிடைத்தாலும் அனைத்தும் அற்புத சக்தி நிறைந்தது. அம்மா மகாலட்சுமி தாயோட கடாட்சம் நிறைஞ்சது. அதை நம்ம காய்ச்சி எடுத்து கரெக்டாக ஆற வச்சு ஒரு ரெண்டு நாள் கழித்து பிறகு நம்ம வடிகட்டி அந்த எண்ணெயில் நம்ம டெய்லியும் தாமரை திரி போட்டு அந்த ஒரு விளக்கு ஏற்றி வச்சோமா நம்ம வீட்டில் பண கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் நீங்கி நம்மளுக்கு அற்புதமான ஒரு பண வரவை கொடுத்துக்கிட்டே இருக்கும். பணத்தடையை நீக்கும். இது இது இந்த விளக்குல என்ன பண்ணும்னா, சிறிது நம்ம பச்சைக்கல் பொறுத்தை ஆட் பண்ணி வச்சுக்கணும். இந்த எண்ணெய் கூடவே சரிபாதி நெய், நல்லெண்ணெய், மருதாணி இலை அதோட சமூகம் போட்டு காய்ச்சின எண்ணெயிலேயே நம்ம பச்சைக்கல் பொருத்தை ஆட் பண்ணிக்கணும். நம்ம சிறிதளவு பச்சைக்கல் பொருத்தை வாங்கி ஆட் பண்ணி நல்லா கலக்கி வச்சுக்கணும். இது போன்ற கலக்கி வச்ச எண்ணெயில நாம் தாமரை திரி போட்டு அந்த திரியை போட்டு அந்த விளக்கு ஏற்றி நம்ம வழிபாடு பண்ணக்குள்ள அம்மா மகாலட்சுமி தாயோட மந்திரங்களை நாம் ஜெபிக்கக்குள்ள நம்மளுக்கு நிச்சயமா உறுதியா அம்மா மகாலட்சுமி தாய் கருணை புரிஞ்சு நம்மளுக்கு தேவையான சகல செல்வங்களையும் வாரி வழங்குவாங்க. இது எல்லாம் நம்ம குருநாதர் சித்தர்கள் நம்மளுக்கு இது போன்ற ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் குருநாதர் சித்தர்களுடைய வழிகாட்டுதல் முறையில செய்யக்கூடிய விஷயங்கள். இவங்க இது இவை அனைத்தும் உறுதியா நிச்சயமா வெற்றி கிடைக்கும். நீங்க இன்னொரு சூட்சம முறை, அந்த தீபத்துக்குள்ளேயே உங்ககிட்ட வெள்ளி காயின் சிறிது இருந்தா அந்த வெள்ளி காயின் ஒரு கிராம், அரை கிராம், அஞ்சு கிராம் எது இருந்தாலும் அந்த காயினை அந்த விளக்குக்குள்ள போட்டீங்களா நீங்க அந்த மகாலட்சுமி தாயோட மந்திரங்களை ஜெபிக்கக்குள்ள நிச்சயமா உறுதியா அற்புத பலன் தரும். ஆனா சுத்தபத்தமா இந்த விளக்கேத்தணும், நம்ம மகாலட்சுமி தாயோட திருநாமங்களை உச்சரிக்கணும், அம்மா மகாலட்சுமி தாய்க்கு உண்டான ஜபம் செய்யணும். இது போன்ற உங்களுக்கு என்ன அம்மாவோட திருவடியில என்ன மகாலட்சுமி தாயோட திருவடியில சரணடைகிறதுக்கு எந்த மந்திரங்கள் நீங்க உச்சரிச்சாலும் சரி நிச்சயமா உறுதியா பலன் தரும். ஏன்னா நம்ம இப்ப இப்ப நம்ம ஏத்துற தீபம் வந்து மகா சக்தியான தீபம். நம்ம நெய், நல்லெண்ணெய், மருதாணி இலை, பச்சைக்கல் போறோம், தாமரை திரி, இது அனைத்தையும் போட்டு நம்ம அற்புதமான அந்த இடத்துல மகாலட்சுமி தாய் கடாட்சத்தையே உருவாக்குறோம். அதுலேயும் கூட நம்ம ஒரு வெள்ளிக்காயினை யூஸ் பண்றோம். இதுலதான் அற்புத பலன்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த சூட்சமம் ரொம்ப ரொம்ப சூட்சமமான விஷயம். அந்த விளக்குகள்ல நம்ம எத்தனையும் போட்டு ஒரு விளக்கு ஏத்துறதுல அற்புத பலன்களும் அற்புத சக்திகளும் நிறைஞ்சு நம்மளுக்கு நம்ம வாழ்க்கையில பண கஷ்டங்கள் துன்ப துன்பங்கள் எல்லாமே துயரங்கள் நீங்கும். நம்மளோட ஜென்ரேஷன்ல நம்ம குழந்தைங்களோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப பிரகாசமா இருக்கும். ஏன்னா நம்ம இந்த மாதிரி போன்ற வழிபாடு முறைகள் நம்ம செஞ்சு இது போன்ற தீபங்களை ஏற்றி நம்ம வீட்டுல பாசிட்டிவ் எனர்ஜி வச்சிருந்தோமா நம்ம சுத்தி இருக்கிற நம்ம குடும்பமே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அளவற்ற செல்வங்களை வாரி வழங்கிட்டு இருப்பாங்க அம்மா மகாலட்சுமி தாய். இந்த தீபம் ஏத்துற வீட்டுல நிச்சயமா உறுதியா லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். இது எல்லாமே சித்தர்கள், குருநாதர் சித்தர்கள் வழிகாட்டுறதுல நம்ம செய்யற தீபங்கள். இது அனைத்தும் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்து நம்ம வாழ்க்கையில சகல சௌபாகியம் கொடுக்கும். நம்மளுக்கு உண்டான பண கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் நீங்கி நம்ம வாழ்க்கையில நம்ம உறுதியா வெற்றி அடைய முடியும். இது ஒரு அற்புத பதிவு. எல்லோரும் இந்த பதிவை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும்.
Please subscribe the Sri Vetri கணபதி ஆன்மீக நிலையம்.